ஆமாம், டவர் ப்ராப்ளம். இங்கே லைட்டாக மழை தூறுனா கூட அப்படி தான் பண்ணும். மழையா அந்த பக்கம்? திருநெல்வேலி சைடு மழையா பெஞ்சுச்சு கொஞ்சம் சொல்லுங்க. சரி, ஓகே, பாய் சொல்லுங்க மாரியப்பன் பிரதர். ஒரு பாய் சொல்லுங்க. அப்புறமேல் பேசுவோம் கொஞ்சம் நேரம் கழிச்சு, ஓகேவா? மாடியில் போய் பேசலாம். இப்போ மழை தூறிக்கிட்டு இருக்கிறதுனால மேலே மாடிக்கு போக முடியாது. கொஞ்சம் நேரம் கழிச்சு மாடியில் போய் பேசுவோம், ஓகேவா? பாய் சொல்லுங்க. ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு பாய் சொல்லுங்க. லைக் போடாதவங்களாம் கொஞ்சம் லைக் போடுங்க. ஓகே சொல்கிறாங்க மாரியப்பன் பிரதர். ஆமாங்க பிரதர், சுற்றிக்கிட்டு வேற இருக்கு. மேலே மழை பெய்யுது மாடியில், அப்புறம் என்ன பண்ணுறது? அதனால தான் அந்த ஒரு 4 மினிட்ஸ் இருக்குது. 4 மினிட்ஸ் பேசிட்டு லைவை கட் பண்ணிடுவோம். அப்புறம் பேசுவோம், ஓகேங்களா? 9 மணிக்கு பேசுவோம் எப்பயும் போல். லைக் போட்டாச்சா? ஓகே ஓகேங்க brother, okay, thank you thank you. மகிழ்ச்சி. என்ன சாப்பாடு மதியானம் நீங்கள்? இப்போ நைட்டு என்ன டிஃபனு? எனக்கு தொண்டை கரகரங்குது பிரதர். ஒரு மாதிரி பேச்சு எனக்கே தெரியுது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக வர்றது. மித்ரன் ஹாய் சொல்றாங்க. வாங்க மித்ரன், வாங்க வாங்க.
என்னாச்சு, மனசு ரிலாக்ஸ் ஆயிடுச்சா? மித்ரனுக்கு எப்போ திடீர் திடீர்னு மனசு கஷ்டமா இருக்கு, எப்போ திடீர் திடீர்னு மனசு ரிலாக்ஸ் ஆகுது தெரியல ஒன்றும். என்ன மித்ரன் ஹாயோட நிக்கிறீங்க, ஒண்ணுமே பேசல? ஆல் ஃப்ரெண்ட்ஸ் குட் நைட் சொல்றாங்க மித்ரன். ஓகே, தூங்க போறீங்களா இப்பயோ? இப்பயே? ஓகே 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 மித்ரன், தூங்குங்க. 9 மணிக்கு ஆனால் லைவுக்கு வந்துருங்க, ஓகேவா? Okay Mithran, thank you thank you. தூங்குங்க மித்ரன். ஓகே, நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் சொல்லிக்கிறேன். Thank you thank you, bye. எல்லாரும் ஒரு பாய் சொல்லுங்கள். 9 மணிலேருந்து ஒரு 11 மணி வரைக்கும் திருப்பி பேசலாம், லைவ் போடலாம், ஓகேங்களா? அதனால இப்போ நம்ம லைவை க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்புறமேல் நம்ம லைவ் போடுவோம். Okay bye. Okay bye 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 Mithran.